Hello everyone, welcome to BeLike Star channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா விடுகதைகள். 10 கேள்விகள் 10 வினாடிகள். முதல் விடுகதை. 3 கண்கள் இருந்தும் இவனால் பார்க்க முடியாது, இவன் யார்? உங்களுக்கு வீடியோட டைமிங் பத்தல நான் வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. அந்த ஆன்சர் is தேங்காய். ரெண்டாவது விடுகதைக்கு போயிடலாம். அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் அணிய முடியாது, அவன் யார்? நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணுங்க. எத்தனை பேர் எத்தனை ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அந்த ஆன்சர் is பாம்பு. மூன்றாவது விடுகதைக்கு போயிடலாம். 5 ஊருக்கு ஒரே மைதானம், அது என்ன? உங்களுக்கு இந்த மாதிரி விடுகதை வீடியோஸ்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஆன்சர் is உள்ளங்கை. நான்காவது விடுகதைக்கு போயிடலாம். உதடு இல்லாத வாய் உலகத்தில் இருக்கும் வாய், அது என்ன? உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை லவர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அந்த ஆன்சர் is கணவாய். அஞ்சாவது விடுகதைக்கு போயிடலாம். கண் உள்ளவனுக்கு காத தூரம் வால், அது என்ன? அந்த ஆன்சர் is ஊசி நூல். ஆறாவது விடுகதைக்கு போயிடலாம். எட்டி நின்று பார்ப்பான், பெட்டியில் போட்டு கொள்வான், அவன் யார்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க சப்போர்ட் அண்ட் லவ்வை எனக்கு லைக் மூலியமா தெரிவிங்க. அந்த ஆன்சர் is camera. ஏழாவது விடுகதைக்கு போயிடலாம். ஒரு கால் மனிதனுக்கு வயிறு நிறைய முட்டை, அது என்ன? இந்த 10 விடுகதையில உங்களுக்கு எந்த விடுகதை ரொம்ப பிடிச்சிருந்ததுன்ற கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த ஆன்சர் is மிளகாய். எட்டாவது விடுகதைக்கு போயிடலாம். வெள்ளி குகைக்குள் தங்க புதையல், அது என்ன? இன்னும் நம்ம வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம BeLike Star subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அந்த ஆன்சர் is முட்டை. ஒன்பதாவது விடுகதைக்கு போயிடலாம். ஒரு தோசை சுட ஒரு மாதம், அது என்ன? நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அந்த ஆன்சர் is பௌர்ணமி. 10வது விடுகதைக்கு போயிடலாம்.
சாட்டை எடுத்தால் சதிராடும் மங்கை, அவள் யார்? இந்த 10 விடுகதையில உங்களுக்கு எந்த விடுகதை ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் நீங்க 10க்கு எத்தனை கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த ஆன்சர் is பம்பரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்க நம்ம BeLike Star subscribe பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கீப் வாட்சிங். Thank you.